பொங்கல் தினத்தையொட்டி நடிகர் Vishal நடித்து sundarc C இயக்கிய mathakajaraja படம் வெளியானது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெளியானாலும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. sundarc C இந்த படத்தை ரொம்ப கலகலப்பாவே கொண்டு சென்றுள்ளார். படத்தில் santhaanam காமெடி பட்டையை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் இன்று பிரஸ் மீட்டில் Vishal பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நடிகர் சங்க கட்டடம் நிச்சயமாக மார்ச் மாதத்திற்குள் நிறைவடையும். இது வந்து வெறும் நடிகர் சங்க கட்டடம் அல்ல, நாடக நடிகர்களின் விலாசம், அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். இன்னைக்கு எம்ஜிஆர் ஐயா பிறந்தநாள். அன்னை தெரசாவுக்கு பிறகு எம்ஜிஆர் தான் என்றார் Vishal. தொடர்ந்து அவரது உடல்நிலை குறித்து கேள்வி கேட்டதற்கு, எத்தனை பேர் ஃபோன் பண்ணி என்னை விசாரிச்சாங்க, ஆரோக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துனாங்க, என்னை பிடிச்சவங்க பிடிக்காதவங்கன்னு எல்லாரும் விசாரிச்சாங்க, வெளிநாட்டில இருந்து கூட நிறைய பேர் விசாரிச்சாங்க, Vishal எப்போ விழுவான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க, விழவும் மாட்டேன் விடவும் மாட்டேன், நெத்தி அடி தான் அடிப்பேன். அன்னைக்கு எனக்கு அதிக காய்ச்சல், குளிர் ஜுரம், பன்னிரெண்டு வருடம் கழித்து படம் வருது, சுந்தர்சிக்காகவும் எனக்காகவும் தான் போனேன், என்னால் முடியலை, ஆனாலும் இதை மிஸ் பண்ணக்கூடாது, எப்படியாவது கலந்துக்கணும்னு போனேன். ஆனால் அது சம்மந்தமாக நரம்பு தளர்ச்சி, போதைக்கு அடிமைனாங்க. நல்ல கற்பனை, அதை வீட்டிலேயே வச்சுக்கிட்டா நல்லது, அதை டைரக்டர் தான் கிரியேட்டிவிட்டி பண்ணணும், அது எனக்கு பாசிட்டிவாக மாறிடுச்சு. இதுக்காக நீங்களும் மறைமுகமாக உதவி இருக்கீங்க. இந்த வீடியோ எவ்வளோ பெரிய வைரல் ஆகியிருக்கு, நிலநடுக்கம் வந்தால் கூட உடனே மறந்துடுவாங்க. ஆனால் இப்படி மைக்கை பிடிச்சிட்டு கை நடுங்கினது கனடா வரைக்கும் நியூஸ் போயிடுச்சு. எத்தனை பேர் வந்து விசாரிச்சாங்க, எவ்வளோ ஃபோன் கால்ஸ், Vishal ஐ பிடிக்குமான்னு ஒவ்வொரு வீட்லையும் கேட்டது மாதிரி இருந்தது என்கிறார் Vishal.